இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே அழகான ஒரு சென்டிமெண்ட் ஸ்டோரியை தான் நம்ம பார்க்க போறோம். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த கதையை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? நான் ரொம்ப கோபமாக வீட்டை விட்டு வெளியேறினேன். அவசரத்தில் அப்பாவின் ஷூவை மாட்டிக்கொண்டு வெளியேறும் அளவுக்கு அவ்வளவு கோபம் எனக்கு. இனி நான் பெரிய ஆளான பிறகுதான் வீட்டுக்கு வருவேன். அவ்வளவு கோபம் பின்னே இருக்காதா என்ன? கல்லூரி போகும் மகனுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் கூட வாங்கி கொடுக்க முடியாத அப்பா, நீங்கள் நான் ஏன் பெரிய இன்ஜினியராக வேண்டும் என்று கனவு காண்கிறீர்கள்? உங்கள் கடனை எல்லாம் அடைப்பதற்கா? மண் ரோட்டில் நடந்தவுடன் காலணியில் ஏதோ சிக்கியதை உணர்ந்தேன். என் கால் விரலில் இருந்து கொஞ்சம் ரத்தம் கொட்டியது. பார்த்தால் பூட்ஸில் ஆணி இருந்தது. மிகவும் வலித்தது. அதை பொறுத்து கொண்டு சிறிது தூரம் சென்றவுடன் என் கால்களில் ஈரமாக உணர்ந்தேன். சாலையில் தண்ணீர் இருந்ததை கவனிக்கவில்லை. அவ்வளவு கோபம். காலை தூக்கி பார்த்தபோது ஷூ கிழிந்திருந்தது. மேலும் கோபத்தை கூட்டியது. பேருந்து நிலையத்தை அடைந்த போது ஒரு மணி நேரமாக பேருந்து இல்லை. சோதனை மேல் சோதனை. இன்று நான் என் தந்தையின் பர்சையும் கொண்டு வந்திருந்தேன். பர்ஸை அவர் யாரையும் தொடவிட மாட்டார். இந்த பர்சில் கண்டிப்பாக நிறைய பணம் இருக்கும் என்று நினைக்கிறேன். இதுதான் அவரிடத்தில் நான் எடுத்துக்கொள்ளும் கடைசி பணமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு பர்ஸை திறந்து பார்த்தேன். அதில் இருந்தது எழுபது ரூபாய் தான். அதில் அவரின் சிறிய டைரி ஒன்று இருந்தது. எவ்வளவு விஷயங்கள் மறைத்து வைத்திருப்பார் அப்பா. அம்மா கிட்ட இருந்து கூட தெரியாமல் ஒளித்து வைத்திருக்கும் டைரி ஆயிற்றே. அதனால்தான் அப்பா யாரையும் பர்ஸை தொடவிட மாட்டார். தெரிஞ்சுக்கலாம் என்று திறந்து பார்த்தேன். அதில் ஒரு பக்கத்தில் பையனின் மடிக்கணினிக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கிவிட்டேன். ஆனால் அதற்கு கொடுக்க வேண்டிய வட்டியை நினைத்தால்தான் பயமாக இருக்கிறது. இதில் இந்த ஷூ வேறு மாற்ற வேண்டும் என்று கடந்த மூன்று நான்கு மாதங்களாக நினைத்தாலும் ஏதாவது ஒரு செலவு வந்து கொண்டே இருக்கிறது. பையனின் படிப்பு செலவை பார்த்தால் முடியுமா? அடுத்த மாதம் புது ஷூ வாங்கலாம். மற்றொரு பக்கத்தில் அம்மா தினமும் தன் உடைந்த கண்ணாடியை மாற்ற வேண்டும் என்று தினமும் கேட்கிறாள். போனஸ் வந்தவுடன் கட்டாயமாக மாற்றிவிடலாம். அதுவரை அம்மாவுக்கு ஏதாவது ஒரு சாக்கு சொல்ல வேண்டியதுதான் என்று எழுதியிருந்தது. மூன்றாவது பக்கத்தில் பழைய ஸ்கூட்டரை கொடுத்துவிட்டு புதிய மோட்டார் சைக்கிளை தவணை முறையில் வாங்கி பையனுக்கு கொடுக்கலாம் என்றால் அதற்கும் இப்போது வழி இல்லையே. போனஸ் எது எதற்குத்தான் ஆகுமோ தெரியவில்லை. கடவுள் விட்ட வழி, பார்ப்போம். அதற்கு பிறகு நான் ஆபீஸுக்கு பஸ்ஸில் போனால்தான் என்ன என்று எழுதியிருந்தது. டைரியை படித்தவுடன் என் கண்களில் கண்ணீர் அருவியாக கொட்டியது. சத்தமாய் அழ வேண்டும் போல் இருந்தது. பக்கத்தில் ஆட்கள் இருந்ததால் மிகவும் சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டேன். அந்த ஆணி காலில் குத்தவில்லை. உடனே வீட்டை நோக்கி ஓட்டமும் நடையுமாக அடைந்தேன். அப்பாவும் இல்லை, ஸ்கூட்டரும் இல்லை. ஓஹோ, புரிந்துவிட்டது. நான் அப்பாவை தேடி பைக் ஏஜென்சிக்கு ஓடி வந்தேன். அப்பா இருந்தார். நான் அவரை கட்டிக்கொண்டு கண்ணீரில் அவரின் தோள்களை நனைத்தேன். அப்பா, எனக்கு மோட்டார் சைக்கிள் வேண்டாம். உங்களுக்கு புதிய ஷூ வாங்கி கொள்ளுங்கள். பாட்டிக்கு புதிய கண்ணாடி வாங்குங்கள். நான் கட்டாயம் நன்கு படித்து பெரியாளாக வருவேன். அதுவும் உங்கள் வழியில். நீங்கள் கவலையே படாதீர்கள் என்று மனமுருகி கூறினேன். அவரை பத்திரமாக ஸ்கூட்டரில் கூட்டிக் கொண்டு வீடு வந்து அடைந்தோம். மிகவும் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருந்தது.
என்ன பாவம் செய்ய இருந்தேன்? கடவுள் தான் என்னை காப்பாற்றினார். மேலும் யோசித்தேன். ஒவ்வொரு உணர்ச்சியையும் சோகத்தையும் டெபாசிட் செய்யும் வங்கி அம்மா. நம் அப்பா நம்முடைய கனவுகளை நனவாக்க முயல்பவர். இந்த உண்மையை உணராமல் எப்படி நான் இருந்தேன்? எனக்கே வெட்கமாக இருந்தது. இந்த கதையை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.